நீங்கள் கேட்கவிருப்பது Vilangu Pannai. எழுதியவர் ஜார்ஜ் ஆர்வெல். தமிழில் மொழிபெயர்த்தவர் க. நா. சுப்பிரமணியம். ஒலிவடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. அத்தியாயம் 1. பெரிய பண்ணையின் சொந்தக்காரரான திருவாளர் ஜோன்ஸ் இரவு நேரத்தில் கோழிக் குடில்களின் கதவுகளை எல்லாம் பார்த்து மூடிவிட்டான். ஆனால் குடித்துவிட்டு நிதானம் தவறியிருந்த அவன் கதவுகளிலிருந்த சிறு சாளரங்களை மூட வேண்டும் என்பதை மறந்துவிட்டான். அவன் கையிலிருந்த லாந்தரின் வெளிச்ச வட்டம் அங்குமிங்கும் ஆட அவனும் ஆடி அசைந்து கொண்டு முற்றத்தை கடந்தான். பின்கதவருகே கால் செருப்புகளை விட்டுவிட்டு கடைசி தடவையாக உக்கிரானத்திலிருந்த பீப்பாயிலிருந்து ஒரு கோப்பை பியரை எடுத்து குடித்துவிட்டு மேலே படுக்கச் சென்றான். படுக்கையிலே திருமதி ஜோன்ஸ் படுத்து குறட்டை விட்டுக் கொண்டிருந்தாள். படுக்கையறையில் விளக்கு அணைந்தவுடனேயே பண்ணை முழுவதும் ஒரு சலசலப்பும் ஒரு முணுமுணுப்பும் ஏற்பட்டன. பகலிலேயே பண்ணையில் உள்ள மிருகங்களுக்கெல்லாம் விஷயம் அறிவிக்கப்பட்டுவிட்டது. கிழட்டு தளபதி என்கிற பட்டம் பெற்ற நடுத்தர வெள்ளைப்பன்றிக்கடா முந்திய இரவு ஒரு வினோதமான கனவு கண்டது என்றும் அந்த கனவை அது மற்ற விலங்குகளுக்கெல்லாம் தெரிவிக்க விரும்பியது என்றும் பகலிலேயே பண்ணையில் இருந்த விலங்குகளுக்கெல்லாம் அறிவிக்கப்பட்டிருந்தது. திருவாளர் ஜோன்ஸ் போய் படுத்துறங்கியபின் விலங்குகள் எல்லாம் பெரிய கொட்டிலில் சந்திப்பது என்று ஏற்பாடாகியிருந்தது. வில்லிங்டன் அழகு என்கிற பெயரில் பரிசு பெற்ற பன்றிக்கடாவை பொதுவாக எல்லா விலங்குகளுமே கிழட்டு தளபதி என்று கூப்பிடுவதுதான் வழக்கம். பண்ணையிலே மற்ற விலங்குகளுக்கிடையே அதற்கு மதிப்பு அதிகம் உண்டு. அது சொல்வதை கேட்பதற்காக விலங்குகள் எல்லாம் ஒரு மணி நேர தூக்கத்தை வீணாக்கவும் தயாராக இருந்தன. பெரிய கொட்டில் ஓர் ஓரத்தில் மேடை போலச் சற்று உயர்ந்த இடத்தில் மேலே உத்திரத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த லாந்தர் வெளிச்சத்தில் கொஞ்சம் வைக்கோலை பரப்பிக் கொண்டு அதன் மேல் படுத்திருந்தது கிழட்டுத் தளபதி. அதற்கு வயது 12 ஆகிவிட்டது. இப்போது கொஞ்ச நாட்களாக அது பருக்கவும் தொடங்கிவிட்டது. ஆனால் பார்ப்பதற்கு அது இன்னமும் கம்பீரமாகத்தான் இருந்தது. அதன் பற்கள் என்றும் வெட்டப்படாமல் வளர்ந்திருந்தன. எனினும் அது பார்ப்பதற்கு அறிவும் கருணையும் கொண்டது போல தோன்றியது. சீக்கிரமே மற்ற மிருகங்களும் வந்து சேரத் தொடங்கின. அவரவர்களுக்குரியபடி சௌகரியமாக கொட்டிலில் இடம் பார்த்து கொண்டு உட்கார்ந்து கொண்டன. முடிவில் வந்தவை அந்த 3 நாய்கள்தான். அவற்றின் பெயர்கள் ப்ளூபெல், ஜெஸ்ஸி, பிஞ்சர். பிறகு வந்த பன்றிகள் மேடைக்கு பக்கத்தில் விரித்திருந்த வைக்கோலில் படுத்துக் கொண்டன. கோழிகள் ஜன்னல் படிகளில் தொத்திக் கொண்டன. புறாக்கள் மேற்கூரை விட்டங்கள் வரை பறந்து சென்று இடம் பார்த்துக் கொண்டன. ஆடுகளும் மாடுகளும் அசை போட்டுக்கொண்டே பன்றிகளுக்குப் பின்னால் படுத்துக் கொண்டன. வண்டி இழுக்கும் குதிரைகள் இரண்டும், அவற்றில் ஒன்றின் பெயர் பாக்ஸர், மற்றொன்றின் பெயர் குளோவர், மெதுவாக நடந்து ஒன்று சேர்ந்தே உள்ளே வந்தன. ஜாக்கிரதையாக அடியெடுத்து வைத்து வந்தன. வைக்கோலில் மறைந்திருக்கும் எந்தச் சிறிய ஜந்துவின் மேலாவது பெரிய மயிர் அடர்ந்திருந்த தங்கள் கால்களை வைத்துவிட்டால் அந்த ஜந்துக்கள் நசுங்கிவிடுமே என்ற பயத்துடன் அவை ஜாக்கிரதையாக வந்தன. குளோவர் என்பது ஒரு கொழுத்த பெண் குதிரை. நாலாவது குட்டி போட்ட பின் அது பருக்க ஆரம்பித்து விட்டது. அதற்குப் பிறகு அதன் அழகு போய்விட்டது. பாக்ஸர் என்பது ஒரு நன்கு வளர்ந்த மிருகம். சற்றேறக்குறைய 18 சான் உயரம் இருந்தது அது. இரண்டு குதிரைகளுக்குள்ள பலம் அதற்கிருந்தது என்று சொல்லலாம். முகத்தில் மூக்கு வரையில் நீண்டிருந்த ஒரு வெள்ளைக் கோடு அதற்கு ஒரு அசட்டுக்கலையை தந்தது. உண்மையில் அப்படி ஒன்றும் அறிவுள்ள பிராணி அல்ல அது. ஆனால் அதனுடைய நேர்மையான குண விசேஷங்களுக்காகவும் அசாதாரணமான வேலை செய்யும் திறனுக்காகவும் அதனிடம் எல்லோரிடமும் அளவு கடந்த மதிப்பு உண்டு. குதிரைகளுக்குப் பின்னால் வந்தது முரியல் என்கிற வெள்ளாடு. அதனுடன் பெஞ்சமின் என்கிற கழுதையும் வந்தது. பண்ணையிலே அதிக வயதான மிருகம் பெஞ்சமின் தான். அதிக கோபம் வரும் அதற்கு. அதிகமாக பேசுவதில்லை அது. பேசினால் ஏதாவது கசப்பான கிண்டலாகத்தான் பேசும். உதாரணமாக அது சொல்கிற வாக்கியங்களில் இது ஒன்று: ஈக்களை விரட்டுவதற்கே கடவுள் எனக்கு ஒரு வாலை தந்திருக்கிறார். ஆனால் என் அபிப்பிராயத்தை கேட்டால் வாலும் வேண்டாம் ஈக்களும் வேண்டாம் என்றுதான் சொல்வேன் என்று அது அடிக்கடி சொல்லும். அது பண்ணையிலிருந்த மற்ற மிருகங்களைப் போல அல்ல. அதற்கு சிரிப்பென்பதே வராது. ஏன் நீ சிரிப்பதில்லை என்று யாராவது கேட்டால், சிரிப்பதற்கு எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று அது சொல்லிவிடும். அப்படியிருந்தும் அதற்கு பாக்ஸரிடம் எல்லையற்ற விசுவாசம் உண்டு. ஆனால் வாயைத் திறந்து அது இதை ஒப்புக்கொண்டு விடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பழத்தோட்டத்துக்கு அப்பால் உள்ள வயலில் சேர்ந்து மேயப்போவது வழக்கம். பக்கத்தில் பக்கத்தில் நாள் பூராவும் மேய்ந்து கொண்டிருந்தாலும் அவை இரண்டும்
Sample complete. Ready to continue?